ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் புர்ஜி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ 2 வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேங்க. 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கிறேன். இது போல் கையாலேயும் நசுக்கிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து காய் சீவுறதில் சீவி இது போல் நான் பொடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இது போல் நம்ம சீவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இந்த பன்னீர் புர்ஜி சப்பாத்திக்கு செம்ம அசத்தலாக இருக்குங்க. எக்கு சாப்பிட்றாதவங்க கண்டிப்பாக இந்த பன்னீர் புர்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. பன்னீரில் பொடி மாஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அசத்தலாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இது சப்பாத்திக்கும் இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்செல்லாம் ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்ச உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இது கண்ணாடி பதம் வந்த பிறகு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் அதிகமாக மசாலா சேர்த்து செய்யலை. குழம்பு மிளகாய் தூள் தாங்க இன்றைக்கி சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்த பிறகு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த எண்ணெயிலே நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு 2 தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 2 நிமிஷம் ஆனோன்னா அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாங்க. இதே போல் நம்ம சேனலில் எக் புர்ஜி செஞ்சுருப்பேங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. மிளகாய்த்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம பன்னீர்லாம் துருவி வச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோன்னா அருமையான பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நான் தக்காளி விழுதை சேர்த்துட்டேன். இது நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பன்னீர் வாங்கும்போது கண்டிப்பாக இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா தொக்கு ஃபார்முக்கு வந்துருச்சுங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்ச உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் தண்ணியாக அதிகமாக செஞ்சோம்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாகவே செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயெல்லாம் திரண்டு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம்.
பன்னீர் சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கணுன்னா அருமையான பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுங்க. இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா போட விருப்பம் உள்ளவங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மசாலாலாம் சேர்க்கலைங்க. ஆனால் இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை பன்னீர் வாங்கும்போது இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குருமா செய்ய வைக்கிற அந்த டைமை விட ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப மேட்சாக இருக்குங்க. சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கும் போதும் தக்காளி வதங்கும் போதும் நான் உப்பு சேர்த்து நான் வதக்கினேங்க. அதுவே எங்களுக்கு போதுமான அளவாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கணுன்னா அட்டகாசமான சப்பாத்திக்கு ஏற்ற பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.